ஜனநாயகத்தை எப்படி வீழ்த்த முடியும்?
ம்.
ஜனநாயகத்தையும் வீழ்த்த முடியாது, ஜனநாயகனையும் வீழ்த்த முடியாது. மண்ணெல்லாம் வீரம் பேசும் சிவகங்கையில் பிறந்து கலை தேடுவதற்கு கல்வி தேடுவதற்கு சிதம்பரத்திற்கு சென்ற பொழுது சிதம்பரத்தில் இந்திய எதிர்ப்பு ஊர்வலத்தில் கலந்து கொண்டு காவல்துறை துப்பாக்கி எடுத்து குறிபார்த்த பொழுது சுடு, ஆசை தீர சுடு என்று நெஞ்சை நிமிர்த்து காட்டி துப்பாக்கி சூட்டில் இறந்து போனான் மாணவன் ராஜேந்திரன்.
அது ராஜேந்திரனோட கதை தான் இந்த பராசக்தியிலன்றாங்க.
அதுதான் அதை அந்த அதெல்லாம் நாங்கள் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டில் பேசி பதிவு செய்திருக்கோம்.
அப்போ பராசக்தி படத்துல அது இப்போ சிவ சிவகார்த்திகேயன் வச்சு எடுக்கும்போது விஜய்க்கு ஒரு பேக் இதாக பேக் ட்ராப்பாக தானே இருக்கும்.
அதெல்லாம் போகாது.
ம்.
விஜயே, தளபதி விஜய் அவர்களே நடத்துகிற கூட்டத்தில் உறுதிமொழி எடுக்கிறார்.
ம்.
நாங்கள் இப்படி உறுதிமொழி எடுக்கிறோம், அதிலேயே மொழிப்போர் தியாகிகளை போற்றுவோம்னு தான் உறுதிமொழியே.
இப்போ டி இந்த ராஜேந்திரன் சொல்றீங்களா, மாணவர் ராஜேந்திரன், அவரோட பின் பின்புலம் என்ன, அவரோட அரசியல் இது எப்படின்னா, மொழிப்போர் போராட்டத்துக்கு திராவிட கட்சிகளோட பங்கு என்ன, அப்படி இருந்துச்சா இல்லையா?
என்னது
மொழிப்போர் போராட்டத்துக்கு திராவிட இயக்கங்களோட பங்கு தான் அதிகன்றாங்க.
திராவிட இயக்கங்களோட பங்கு தான் அதிகம்.
ம்.
ஆமாம், இதில் என்னது சந்தேகம்?
அப்போ அந்த மாதிரியான படங்கள் எடுக்கும்போது ஜனநாயகம் ஈஸியாக வீழ்த்தப்படும் அப்படின்ற மாதிரி சில.
ஐ ஜனநாயகத்தையெல்லாம் வீழ்த்த முடியாது தம்பி.
ம்.
ஜனநாயகத்தை எப்படி வீழ்த்த முடியும்?
ம்.
ஜனநாயகத்தையும் வீழ்த்த முடியாது, ஜனநாயகனையும் வீழ்த்த முடியாது.
ம்.